நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ்டிஐ பூமி புத்ரா பவர் ப்ளஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்க பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட் அவைலபிளாக இருக்குது தொண்ணூற்றி இரண்டு மணி நேரம் ஓடி இருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க சேரு மற்றும் ரொட்டவேட்டர் ஓடாத வண்டி தாங்க நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது பெட்டு வந்து புதிய பெட்டுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஃபைசோன் ஃபைடியை பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே